ஒரு நாள் ஒரு க்யூட் கிளி மாங்காய் மரத்துக்கு பறந்து வந்தது. மாங்காயால் ஒரு பெரிய காதணி செய்து, நான் ரொம்ப அழகுன்னு சந்தோஷமா ஆட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒரு கலர்ஃபுல் மயில் மலர் தோட்டத்துக்கு நடந்து வந்தது. மலர்களால் வால் அலங்காரம் செய்து, இதுதான் சூப்பர் ஸ்டைல்னு ப்ரௌட்டா நடந்து காட்டுச்சு. பிறகு ஒரு கியூட் தவளை இலைகளோட அலங்காரம் செய்ய முயற்சி செய்தது. ஐயோ, ஸ்லிப் ஆயி பிளாஷ் தண்ணீருக்குள்ள விழுந்துடுச்சு. அதை பார்த்து கிளியும் மயிலும் ஹா ஹா ஹான்னு சிரிச்சாங்க. அப்போ தவளை சொன்னது, நண்பர்களே, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கும் தைரியம் வேணும். நான் பாவம் இல்லையா? அவ்வளவுதான். அனைவரும் லைக் சப்ஸ்கிரைப் செய்ததும் தவளையும் சூப்பர் அலங்காரம் செய்து ரெடி. மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமா ஸ்மைல் பண்ணி ஹாப்பி எண்டிங்.